ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் Amman Aanmeegam நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா 2025 இந்த வருடத்துல, இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சி ஆகிற சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா உச்ச நிலையை அடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்துல இருக்குது. அப்ப நம்ம சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில உங்களுடைய ராசிக்கு என்ன விதமான மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அது இல்லாம குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த மாதத்துல உருவாகுதுங்க, உங்களுக்கு உருவாகுது. சார், இந்த அமைப்பு என்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது அப்படின்னா, சுக்கிரன் எடுத்துக்கிட்டாலே பணப்புழக்கம், கணவன் மனைவி ஒற்றுமை, அது மட்டும் இல்லாம குடும்பத்தின் மகிழ்ச்சி, ஆடை ஆபரணங்கள், கலைத்துறை சார்ந்த விஷயங்கள், உணவு பிரியர்கள், இனிப்பான உணவுகள், அது மட்டும் இல்லாம திருமணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையுமே பணத்து திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவரும் நம்ம சுக்கிர பகவான் தான். இப்படிப்பட்ட சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா வருடத்துல ஒரு முறை உச்ச நிலையை அடைவார். உச்ச நிலையை அடைபவர் இந்த வருடத்துல பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இருக்கு. அவர் மீனராசியில உச்ச நிலை அடைகிறது மட்டும் இல்லாம அந்த மீனராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானோட பரிவர்த்தனை யோகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு ஏற்பட்டிருக்கு. வாங்க, இப்போ உங்களுடைய ராசிக்கு என்ன விதமான யோக அமைப்புகள் இருக்கு, அதிர்ஷ்டம் இருக்குது அப்படிங்கிறத விரிவா நம்ம பார்த்திடலாம். காலச்சக்கரத்தின் 8வது ராசியான விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பெயர்ச்சி உச்சமடைகிறதுனால, சுக்கிரன் உச்சமடைகிறதுனால என்ன மாதிரி பலன்கள் இப்ப நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத விரிவா பார்க்கிறோம். அப்படி பார்க்கையில உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் ஒரு புறம் பார்த்தீங்கன்னா இப்பதான் நீசமடைஞ்சு வக்ரவம் அடைஞ்சு இப்படி பார்த்தீங்கன்னா பல்வேறு சூழ்நிலைகள்ல அகப்பட்டு இப்பதான் கொஞ்சம் சரியா இருக்காங்க. சரியா இருந்தாலும் இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டமான சூழ்நிலை சுக்கிரனால நடக்குமா? சுக்கிரன் என்ன மாதிரி இந்த சுக்கிர பெயர்ச்சி சுக்கிரன் உச்சமடைவதால் ஏற்படக்கூடிய பலன் என்ன, அதுல நீங்க அனுபவிக்க வேண்டிய அவசியம் என்னென்ன இருக்குது, எதுல போக்கஸ்டா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் பெயர்ச்சியாகி ராகுவோட சேர்ந்து இருக்கக்கூடிய நல்ல அமைப்பு ஏற்பட்டிருக்கு. 7ல இருக்கக்கூடிய குரு பரிவர்த்தனை யோகத்தை கொடுக்கிறாரு. அப்ப சுப கிரக பரிவர்த்தனை நடக்குது. குரு சுக்கிரன், குரு ஒரு பக்கம் தனத்தை கொடுக்கக்கூடியவரா இருந்தாலும் இன்னொரு பக்கம் சுக்கிரன் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவரா இருக்காரு. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல இந்த 120 டேஸ் 120 நாட்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா, இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரை இந்த அர்த்தாஷ்டம சனியால கொஞ்சம் பாதிப்பு இருந்துச்சு, அது கொஞ்சம் இப்ப குறைஞ்சிருச்சு. அடுத்து குடும்ப உறவுகள்ல ஒரு விரிசல் இருந்துச்சு, அதுவும் இப்ப குறைய போகுது. அப்ப குடும்ப ஒற்றுமை அதிகரிக்க போகுது. ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய சுக்கிரன் பாத்தீங்கன்னா ஏழுக்குடையவர் ஐந்துல வர்றார், உச்சமடைகிறார். அப்ப குடும்பத்துல நல்லதொரு மகிழ்ச்சி, சந்தோஷம், அமைதி இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். இது மட்டுமா அப்படின்னா அதிர்ஷ்டமும் தேடி வருது, அதிர்ஷ்டமும் தேடி வருது. சுக்கிரன்னாலே அதிர்ஷ்டம் தாங்க. அதுவும் ஏழுக்குடையவர் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது அதிர்ஷ்டம், பெரிய அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டக்காரகன் பரிவர்த்தனை வேற பெற்றிருக்காரு குரு. அப்ப அதிர்ஷ்டம், நீண்ட நாள் எண்ணங்கள், ஆசைகள், திட்டமிட்ட விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனம், அடுத்து பார்த்தோம்னா சுகபோகமான ஒரு வாழ்க்கை, அடுத்து பார்த்தோம்னாக்க ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, ஆமா ஒரு இடத்தை வாங்குறது, சொத்து பத்துக்களை சேர்க்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல நடக்க இருக்குது. ஆச்சரியமா இருக்கா? உண்மைதான். ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா மாறி இருக்கு. கூட இருக்கிறது ராகு, ஐந்தாம் இடம். இப்ப ராகு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்துவம். ராகு சுக்கிரன் எப்ப சேர்றாங்களோ, அதுவும் சுக்கிரன் வலிமையோடு இருக்கையில ராகு சேரையில அருமையான அதிர்ஷ்டத்தை கொடுப்பாங்க. ஆமா, இவங்க ரெண்டு பேரோட இணைவு அப்படிங்கிறது ஒரு அற்புதமான இணைவு, அதுவும் ஐந்தாம் இடத்துல. அப்ப குழந்தை பாக்கியம், குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகளோட தேவைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதையும் தாண்டி பெரிய ஆதாயத்தை இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்க்கலாம். அதாவது என்ன ஆதாயம் அப்படின்னா, இந்த திடீர் அதிர்ஷ்டத்தை பத்தி விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய பேர் கேட்குறீங்க. ஏதாவது லாட்ரி யோகம் இருக்கா, இல்ல திடீர்னு ஏதாவது ஒரு பணவரவு இருக்கா, ரொம்ப நெருக்கடியில இருக்கிறேன், ரொம்ப கடனா இருக்கிறேன், பணத்தால ரொம்ப சங்கடமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுடைய சுய ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல என்ன மாறி தசா புத்தி நடக்குது, இதே போல ஒரு நல்ல அமைப்பு, தசாபுத்தி அமைப்பு நல்லா இருக்குது அப்படின்னா, ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு திசை, ஒரு புத்தி இந்த காலகட்டத்துல வருது அப்படின்னா கண்டிப்பா ஒரு ஜாக்பாட் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு.
திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய நல்ல அமைப்பு உருவாகும், கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. அதே நேரத்துல இதுவரையும் ஒரு கசப்பான அனுபவங்களை நம்ம சந்திச்சு வந்திருக்கோம். இனிமே ஒரு சுகபோகமான, ஒரு மகிழ்ச்சியான, ஆமா இனிப்பான அனுபவங்களை பெறப்போறோம் அப்படிங்கிறது நம்ம இருக்கு. தேவைகள், குடும்பத்தின் தேவைகள் நிறைவேற போகுது அப்படின்னு சொல்லணும். அடுத்து வேற என்ன அப்படின்னா, இந்த வேலை, தொழில், வியாபாரம்லாம் வந்து கொஞ்சம் முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு வேலை, தொழில், வருமானம்லாம் முன்னேற்றம் காணக்கூடிய நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உருவாகியிருக்குது. அப்புறம் என்ன, காதல் திருமணங்கள், திருமணத்திற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆமா திருமணம் பண்ணணும், வீட்லையும் சொல்லணும், என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கிறதுனால வீட்டுல சொல்லி வீட்டோட சம்மதத்தோட உறவுகளோட சம்மதத்தோட நிச்சயிக்கப்பட்ட திருமணங்களா உங்க திருமணங்கள் மாற்றி நடத்திக்கலாம். எல்லாரோட சம்மதத்தோடையும் காதல் திருமணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அப்ப திருமண பாக்கியமும் நல்லா கைகூடி வரக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அதே போல விளையாட்டுத்துறை, இலக்கியம், அதே போல பார்த்தீங்கன்னா கலைத்துறை சார்ந்த விஷயங்கள், மீடியா சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த சோசியல் மீடியாஸ் இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கு. அவங்க கொஞ்சம் பப்ளிஷ் ஆவாங்க. அதன் மூலமா அவங்களோட முன்னேற்றம், அவங்க ஃபேஸு, அவங்க யாரு என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வரக்கூடிய நல்ல அமைப்பு, நல்ல சூழ்நிலை உருவாகியிருக்குது. அப்ப விருச்சிக ராசி வரையில வேற எதுவும் எல்லாமே நல்லதாவே நடக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, உறுதியாக இந்த சுக்கிர பெயர்ச்சியால உங்களுக்கு லாபமே தவிர நட்டம் அப்படிங்கிறது இருக்காது. சுக்கிர பெயர்ச்சி, நம்ம சுக்கிரனை மட்டும்தான் மையமா வச்சு பார்க்கிறோம். அப்ப சுக்கிரன் அப்படிங்கிறவர் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் லாபத்தையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சியாக இந்த பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. அதுலேயும் உச்சம் பெற்றிருக்கிறதுனால இவ்வளவு நாள் இருந்து தாங்கி வந்த பல வருட கசப்பான விஷயங்கள்லாம் ஒரு வருடத்துல மாறுறது மாதிரி இந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள மாற்றம், சேஞ்சஸ் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட எல்லாமே ஓகே தான். ஆனா இன்னமும் நீங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தலாம். எப்படின்னா, ஒரு வீடு வாங்குறது அல்லது கட்டுறது, இடம் வாங்குறது, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வண்டி, காரு வாங்குறது, அடுத்து ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, தங்க நகைகள் வாங்குறது, அதாவது இந்த மாதிரி விஷயங்கள், வீட்டை வந்து ஒரு டெக்கரேட் பண்றது, ஆமா முன்னாடி இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் சில மாற்றங்களை உருவாக்கிக்கிறது அப்படிங்கிற விஷயம்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. வாய்ப்புகள் நிறைய கொடுக்குது. வாய்ப்புகளை நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு.
அப்ப எப்படி பார்த்தாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. அதுலேயும் இந்த விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய மாணவர்கள், இளைஞர்கள்லாம் வந்து வெற்றி பெறக்கூடிய சாதகமான சூழ்நிலை அமையுது. வெற்றி பெறக்கூடிய ஒரு சாதகமான சூழ்நிலை அமையுது. அப்ப கிட்டத்தட்ட உங்க ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விதமா செயல்படுது. அற்புதமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. சரி, உங்க ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்னென்ன பலன் அப்படின்னு பார்க்க போறோம். முதல் நட்சத்திரம்னா விசாக நட்சத்திரம். அமைதியா, பொறுமையா, கவனமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. எதுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு தலைமைத்துவத்தை எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆமா, ஒரு நிதானமான ஒரு போக்கு இருக்கும். பிறருக்கு வழிகாட்டுறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு என்ன மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கையில, திருமண வாழ்க்கை, திருமணம் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தனம் வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு, தடைப்பட்ட வருமானங்கள்லாம் செழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து அனுசம் நட்சத்திரம். அனுச நட்சத்திரத்தை பொறுத்த வகையில சொந்த தொழிலே செஞ்சு டெவலப் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இருந்தாலும் அனுச நட்சத்திரம் அப்படிங்கிறது வேலை, உழைப்பு, வருமானம் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமா ஆழ்ந்த சிந்தனையை செலுத்தக்கூடியவர்கள். எப்படி பார்த்தாலும் ஜெயிச்சு பெரிய லெவல்ல அவங்க முன்னேறிடுவாங்க, உழைப்பால் முன்னேறக்கூடியவர்கள். அப்ப உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, அது மட்டும் இல்லாம இடமாற்றம், வேலை பார்க்குறவங்க கவர்மெண்ட் செக்டார், பிரைவேட் செக்டார்ல இடமாற்றம் கேட்டு இடமாற்றம் வாங்கிக்கிறது, வீடை மாத்திக்கிறது. ஆமா, சூழ்நிலைகள் அனைத்துமே சிறப்பா மாறும். நல்லா இருக்கக்கூடிய சாதகமான அமைப்புகளை கொடுக்கக்கூடிய வகையில மாறக்கூடிய ஒரு அமைப்பு. பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உறுதியா உங்க தொழில உண்டு. அடுத்து என்ன பண்ண போறோம்? கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் புதனாதிக்கம் நிறைய இருக்கு. ஆமா, உங்களுக்கு என்ன மாதிரி அமைப்பை கொடுக்குது அப்படின்னு பார்க்கையில இந்த காலகட்டத்துல முயற்சிகள் கைகூடக்கூடிய வகையில எல்லாமே இருக்கு. உங்களுக்கு எந்த முயற்சி எடுத்தாலும் அது சக்சஸ்ஃபுல்லா முடியும். ஆமா, ஒரு காலத்துல நம்ம முயற்சிகள் அனைத்துமே பலிக்கலை, நம்ம எதுக்கும் லாய்க்கு இல்லை அப்படின்னு நினைச்சவங்க கூட இந்த காலகட்டத்துல முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா பலிதமாகும், ஜெயிக்கும். எடுக்கிற முயற்சி சந்தோஷமான அனுபவங்கள் கிடைக்கும். ஆமா, அதே நேரத்துல புகழ், மரியாதை அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கிடைக்கும். பதவி, இந்த மாதிரி விஷயங்கள், ஒரு உயர்வான விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக நல்ல சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாயிருக்கு.
இவை அனைத்தையும் எந்த காலகட்டத்துல எப்படி நீங்க பயன்படுத்திக்கணும் அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு அந்தந்த துறை, அந்தந்த செக்டார் சார்ந்த விஷயங்கள்ல உங்களோட முயற்சிகளை செலுத்தி இந்த முழுமையான சுக்கிர பெயர்ச்சி பலனை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.